trichy மதிமுக வேட்பாளர் துரை வைகோ trichy மாநகர பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கூனி பஜார், மேலப்புதூர், கோரிமேடு, பிராட்டியூர் ஆகிய பகுதிகளில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவுடன் இணைந்து மதிமுக வேட்பாளர் துரை வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டார். வாக்கு சேகரிப்பின் போது தப்பாட்டம், மயிலாட்டத்துடன் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரச்சாரத்தின் போது பேசிய துரை வைகோ, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் சிலிண்டர் மற்றும் பெட்ரோல், டீசல் விலை குறையும் என கூறினார்.
கிட்ட 900 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. இந்த எலெக்ஷனுக்காண்டி பெட்ரோல் டீசல் வெறும் 2 ரூபாய் குறைச்சிருக்கிறாரு. ஆனா கேஸ் சிலிண்டர் அதே மாதிரி 200 ரூபாய் குறைச்சிருக்கிறாரு. நம்மளுடைய இந்தியா கூட்டணி நம்ம என்ன சொல்றோம்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மோடி அரசு அகற்றப்பட்டால் பெட்ரோல் விலை லிட்டர் 75, டீசல் விலை 65, கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய். நீங்க கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வாங்கணுமா இல்ல 1000 ரூபாய்க்கு வாங்கணுமா முடிவு செய்கின்ற தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். அது மாத்திரம் கிடையாது, இது மாதிரி நிறைய உங்களுக்கான நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை இந்திய கூட்டணி ஏழை மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்திய கூட்டணி. அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், அண்ணன் நேரு அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.